ஸ்ரீ மகாபாரதம் ஸபா பர்வம் இரண்டாவது அத்தியாயம் மந்திர பர்வம் தொடர்ச்சி. கண்ணன் துவாரகைக்கு செல்வதும் பாண்டவர்கள் வழி கொண்டு விட்டதும். பூஜைக்குரியவரான கண்ணபிரான் காண்டவ பிரஸ்தத்தில் அன்புள்ள பாண்டவரால் பூஜிக்க பெற்று சுகமாக வசித்திருந்த பிறகு தமது தந்தையை பார்க்க ஆவலுள்ளவராய் தமது நகரம் செல்வதற்கு எண்ணம் கொண்டார். உலகமெல்லாம் வந்தனம் செய்வதற்குரியவரும் விஷாலமான கண்களை உடையவருமான கண்ணபிரான் தர்மபுத்திரரிடத்திலும் குந்தியினிடத்திலும் விடைபெற்று கொண்டு தம் தந்தையின் உடன் பிறந்தவளான குந்தியின் பாதங்களை தலையால் வணங்கினார். மிக்க புகழ்பெற்ற அந்த கிருஷ்ண பகவான் குந்தியினால் தழுவிக்கொண்டு உச்சியில் மோக்கப்பெற்ற பிறகு தம் சகோதரியை பார்த்தார். அவள் அருகிற் சென்று அன்பினால் கண்ணீர் விட்ட கிருஷ்ண பகவான் அழகியும் அழகாக பேசுகிறவளுமான அந்த சுபத்திரைக்கு சிறந்த பயனை தருவதும் உண்மையும் நன்மையும் இனிமையும் நியாயமும் மிகச் சிறந்ததுமான வாக்கியத்தை கூறினார். அவள் தன் உறவினர்களுக்கு சில வச்சனங்களை உரைத்து பலமுறை தலையால் வணங்கி வந்தனம் செய்து கிருஷ்ணனை பூஜித்தாள். அவளால் பூஜிக்கப்பட்ட கிருஷ்ணன் அந்த பெண்ணரசிக்கு ஆசீர்வாதம் செய்து அவளிடம் விடைபெற்று கொண்டு தௌமிய முனிவரையும் கண்டனர். புருஷோத்தமரான கண்ணபிரான் தௌமியருக்கு முறைப்படி வந்தனம் செய்தார். வித்வானும் பலசாலியுமான கிருஷ்ண பகவான் திரௌபதிக்கு இனிய வார்த்தை சொல்லி சுபத்ரையை அவளிடம் ஒப்பித்து அர்ஜுனனுடன் கூட அவனுடைய சகோதரர்களிடம் சென்றார். அவ 5 சகோதரர்களாலும் சூழப்பட்டு அமரர்களால் சூழப்பட்ட தேவேந்திரன் போல் இருப்பவரும் கருட கொடியுடையவருமான கண்ணன் யாத்திரை காலத்திற்குரிய சடங்குகளை செய்ய கருதி நீராடி நிர்மலராய் அலங்காரங்கள் செய்து கொண்டு தேவர்களையும் பிராமணர்களையும் நமஸ்காரம் செய்து பல வகை புஷ்ப சந்தனங்களினால் பூஜித்தார். நிலை தவறாதவரில் சிறந்தவரான கிருஷ்ண பகவான் யாத்ரா காரியங்கள் எல்லாவற்றையும் செய்து புறப்பட்டார். அந்த கிருஷ்ணன் வெளிக்கட்டை விட்டு புறப்பட்டு வந்து யோக்கியர்களான பிராமணர்களால் சொஸ்தி வாசனம் செய்வித்து தயிர் பாத்திரங்களையும் கனிகளையும் அக்ஷதைகளையும் தட்சிணையையும் கொடுத்த பிறகு அவர்களை பிரதட்சிணம் செய்தார்.
ஒரு யாத்திரை போகிறது, விடைபெற்று போகிறதுன்னா என்னென்ன மாதிரியான சம்பிரதாயங்கள் அந்த காலத்தில் இருந்திருக்கு அப்படின்னு தெரியுது. அதன்பின் தாமரை கண்ணராகிய கண்ணன் நல்ல திதியும் நல்ல நட்சத்திரமும் கூடின சிறந்த லக்னத்தில் சைபியம் சுக்ரீவம் என்னும் குதிரைகள் பூட்டப்பட்டதும், சில ஆட்கள் கிருஷ்ணனுடைய குதிரைகள் பேர் என்ன அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. ரொம்ப முக்கியமான கேள்விதான். சைபியம் சுக்ரீவம் என்னும் குதிரைகள் பூட்டப்பட்டதும், கதை சக்கரம் கத்தி சார்ங்கம் முதலிய ஆயுதங்கள் நிரம்பியதும், கருட கொடி உள்ளதும் விரைவாக செல்வதுமாகிய பொன்மயமான அழகிய தேரிலேறி புறப்பட்டார். ராஜாவாகிய யுதிஷ்டிரர் சாரதிகளில் சிறந்தவனாகிய தாருகன் என்னும் கிருஷ்ணசாரதியை விலக்கி பிரேமையினால் தாமும் கிருஷ்ணனுடன் தேரிலேறினார். அப்போது யுதிஷ்டிரர் தாமே கடிவாளம் பிடித்தார். பருத்த கைகளையுடைய அர்ஜுனனும் கூட ஏறி பொற்காம்போடு கூடிய வெண்சாமரத்தை பிரதட்சிணமாக சுழற்றினான். அவ்வாறே வீரனான பீமசேனனும் அந்த தேரிலேறி 100 கம்பிகள் உள்ளதும் உயர்ந்த புஷ்ப மாலைகளாலும் பொற்காசுகளினாலும் அலங்கரிக்கப்பட்டதும் வைடூரிய காம்புள்ளதுமான சிறந்த குடையை விரைவாக கிருஷ்ணனுக்கு பிடித்தான். சத்ருக்களை சம்ஹரிப்பவர்களாகிய பீமார்ஜுனர்களும் நகுல சகதேவர்களும் புரோகிதர்களாலும் நகரத்தோராலும் சூழப்பட்டவர்களாக கிருஷ்ணனை பின் சென்றனர். பீமன் கொடை பிடிச்சான் அப்படிங்கிறதுனால அந்த தேரு கொடை இல்லாத தேரு, குடைன்னு நான் சொல்றது மேல விதானம் கூரை சொல்றேன் அப்படின்னு யூகிக்க இடம் இருக்கு. சத்ருக்களான வீரர்களை கொல்பவராகிய அந்த கேசவர் அவ்வைந்து சகோதரர்களாலும் அனுசரிக்கப்பட்டு அன்புள்ள மாணாக்கர்களினால் தொடரப்பட்ட ஆச்சாரியன் போல விளங்கினார். பிராமண சிரேஷ்டராகிய தௌமிய முனிவரும் பெரியோர்களால் சூழப்பட்டவராய் சுபத்ரையின் புத்திரனான அபிமன்யுவை ரதத்தில் ஏற்றி கொண்டு புறப்பட்டார். சிறந்த மகிமையுள்ள ஸ்ரீகிருஷ்ணன் இந்திரபிரஸ்தத்தை கடந்து ஒரு குரோஷ தூரத்தில் அர்ஜுனனை நெருங்க தழுவி விடைபெற்றுக் கொண்டு தர்மராஜாவுக்கும் பீமசேனனுக்கும் நகுல சகதேவர்களுக்கும் மரியாதை செய்து அவர்களால் திடமாக ஆலிங்கனம் செய்யப்பட்டார். கொஞ்ச தூரம் கொண்டு விட்டுட்டு வர்றதுன்னு சொல்லுவாங்க, அப்படி கொண்டு விட்டுருக்காங்க. நகுல சகதேவர்களால் அபிவாதனம் செய்யப்பட்டார்.
ஜனமேஜயரே, எதிரிகளின் நகரங்களை ஜெயிப்பவரும் தர்மம் தெரிந்தவருமாகிய கிருஷ்ண பகவான் அரையோசனை தூரம் சென்ற பிறகு யுதிஷ்டிரரிடம் விடைபெற்று நீர் திரும்பலாம் என்று சொல்லி அவருக்கு அபிவாதனத்தோடு பாதங்களை தொட்டு வந்தனம் செய்தார். இப்ப கிருஷ்ணன் வந்து அபிவாதனம் செய்திருக்கார். யார் அபிவாதனம் செய்யலாம், யார் அபிவாதனம் செய்யக்கூடாது அப்படிங்கிற இதுல கிருஷ்ணன் செய்திருக்கிறார். கிருஷ்ணனுக்கு அபிவாதனம் இருந்திருக்கு அப்படின்னு தெரியுது. தர்மராஜாவான யுதிஷ்டிரர் யாதவ சிரேஷ்டரும் தாமரை கண்ணருமான கண்ணனை தூக்கி எடுத்து உச்சி மோந்து செல்லலாம் என்று அனுமதி கொடுத்த பிறகு சமயத்தில் உதவி செய்வதாக கிருஷ்ணனும் பாண்டவர்களுக்கு முறைப்படி வாக்கு தத்தம் செய்து பரிவாரங்களுடன் தொடர்ந்து வரும் பாண்டவர்களை பிரயத்தனத்தினால் திரும்பச் செய்து பிறகு இந்திரன் அமராவதிக்கு செல்வது போல தமது பட்டணத்திற்கு மகிழ்ச்சியுடன் சென்றார். அப்போது அந்த பாண்டவர்கள் அன்பின் மிகுதியினால் அந்த கிருஷ்ணனை கண்ணு கெட்டுகிற வரையில் கண்களாலும் அதன் பின் மனங்களாலும் தொடர்ந்தனர். அவர்களுக்கு கிருஷ்ணனை காண்பதில் ஆசை தீராமல் இருக்கையிலேயே கண்ணிறைந்த காட்சியுடைய கண்ணபிரான் விரைவில் கண்களுக்கு மறைந்தார். அந்த புருஷ சிரேஷ்டரான பாண்டவர்கள் திரும்ப மனமில்லாதவர்களாகவே கிருஷ்ணனிடம் மனம் சென்றவர்களாகி விருப்பமில்லாமல் விரைவாக திரும்பி தங்கள் நகரம் சேர்ந்தனர். பிறகு கிருஷ்ணனும் தேரை செலுத்தி விரைவாக துவாரகைக்கு சென்றார். எப்போதும் தம் பின்னே வருபவனும் யாதவ வீரனுமான சாத்தியக்கியோடும் தாருகன் என்னும் சாரதியோடும் கூட விஷ்ணுவாகிய கிருஷ்ணன் கருடனைப் போல வேகமாக துவாரகைக்கு சென்றார். தர்மபுத்திரரும் தர்மம் தவறாதவர்களான சகோதரர்களோடும் சிநேகிதர்களோடும் கூட திரும்பி தமது சிறந்த நகரத்தில் பிரவேசித்தார். ஜனமேஜய ராஜாவே, புருஷசிரேஷ்டரான தர்மராஜா சகோதரர்கள், புத்திரர்கள், மித்திரர்கள் எல்லாரையும் அனுப்பிவிட்டு திரௌபதியுடன் சேர்ந்து மகிழ்ந்திருந்தார். அவ்வாறே கிருஷ்ணனும் உக்ரசேனன் முதலிய யாதவ சிரேஷ்டர்களால் கொண்டாடப்பட்டவராக சந்தோஷத்துடன் தம்முடைய சிரேஷ்டமான துவாரகாபுரத்தில் பிரவேசித்தார். தாமரை கண்ணராகிய கிருஷ்ணன் ஆகுகனையும் முதிர்ந்தவரான தமது தந்தையையும் புகழ்பெற்ற தாயையும் பலராமரையும் நமஸ்கரித்து நின்றார். அந்த ஜனார்தனர் பிரத்யும்னனையும் சாம்பனையும் நிஷடனையும் சாருதேக்ஷ்ணனையும் கதனையும் அனிருத்தனையும் பானுவையும் தழுவிக்கொண்ட பிறகு பெரியவர்களிடம் விடைபெற்றுக் கொண்டு ருக்மிணியின் கிரகத்துக்கு சென்றார். எப்போதும் சுகியான அந்த கிருஷ்ணன் அந்த சிறந்த கிரகத்தில் சுகமாக மகிழ்ந்திருந்தார். ஜனமேஜய ராஜாவே, அந்த சமயத்தில் அசுரசிரேஷ்டனும் மயனும் சிற்பசாஸ்திர பிரகாரம் தர்மபுத்திரருக்கு சபா நிர்மாணம் செய்தான்.